சில ஆண்டுகள், ரொம்ப குறுகிய காலத்தில் நிகழ்வுகள், இதே அரங்கத்திலே அவருடைய பிறந்த நாள் பெருவிழாவை நம்முடைய தமிழகத்தினுடைய ஒப்பற்ற தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய தலைமையிலே இங்கே வந்திருக்கின்ற பெரும்பாலான தலைவர்கள் நாங்கள் எல்லோருமே இங்கிருந்து வாழ்த்தினோம். அப்பேற்பட்ட ஒரு சிறப்பான நிகழ்ச்சி, அதிலே வெளியீட்டு விழாக்களும் மகிழ்ச்சி கூத்தாடிய பொங்கிய நிகழ்வுகளும் இன்னமும் நம்முடைய மனதை விட்டு அகலாத ஒரு நிலை இருக்கிறது. இந்த சூழ்நிலையிலே தந்தை பெரியார் அவர்கள் அடிக்கடி ஒன்றை சொல்லுவார்கள், இரங்கல் செய்திகள் எழுதுகிற போதெல்லாம், இயற்கையின் புத்தி சில நேரங்களில் கோணல் புத்தியாக ஆகிவிடுகிறது என்று சொல்வார்கள். அப்படி இயற்கையின் கோணல் புத்தி காரணமாக நாம் அப்துல் ரஹ்மான் அவர்களை இழந்திருக்கிறோம். ஆனால் கவிக்கோ அவர்களை இழக்கவில்லை. இதுதான் மிக முக்கியமானது. அப்துல் ரஹ்மான் என்ற தனி மனிதர் மறைந்திருக்கலாம், ஆனால் கவிக்கோ என்ற தனித்துவம் வாய்ந்த தமிழினத்தினுடைய போராளி, கவிஞர்களையெல்லாம், இளம் கவிஞர்களையெல்லாம் தன்னுடைய தோளிலே தூக்கி நிறுத்தி, இதோ நாங்கள் மட்டுமல்ல, இதை வரக்கூடிய தலைமுறையும் தமிழுக்காக போராடக்கூடிய தலைமுறை, சிறந்த கவிஞர்கள், சிறந்த கலைஞர்கள், சிறந்த சிந்தனையாளர்கள் உருவாகி இருப்பார்கள் என்று காட்டக்கூடிய அந்த வாய்ப்பை உருவாக்கி தந்த அவருடைய பெருமை எவ்வளவு வேண்டுமானாலும் சொல்லலாம். நன்றாக நினைத்து பாருங்கள். ஒரு நீண்ட தலைவர்களுடைய பட்டியல். பொதுவாக அவருடைய சம்பிரதாயத்தில் மாலை வைப்பதில்லை. ஆனால் இங்கே இந்த மாலை நேரத்தில் பலதரப்பட்டவர்களும் இங்கு ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள். இந்த ஒரு மையப்புள்ளி எது என்று சொன்னால் கவிக்கோ என்ற மையப்புள்ளி அனைவரையும் இங்கு அரசியலுக்கு அப்பாற்பட்டு, மதங்களுக்கு அப்பாற்பட்டு, மனங்களால் ஒன்றுபட்ட ஒரு அற்புதமான மா மனிதருடைய மனித நேயத்திற்கு, அந்த தொண்டர செம்மலுக்கு வீர வணக்கம் செலுத்துகின்ற நிகழ்ச்சியாக, அவருடைய தொண்டுக்கு வீர வணக்கம் செலுத்துகின்ற நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சி இருக்கிறது. எவ்வளவோ சிறப்பாக சொல்லலாம். அவர் கட்டுரை எழுதினாலும் கூட அந்த கட்டுரையிலே கூட எவ்வளவு கருத்து ஆழமிக்க கட்டுரைகளை, கவிதைகளை மட்டும்தான் கவிக்கோ நினைத்துக் கொண்டிருந்தால் அந்த கவிதைகளை மட்டும்தான் நினைத்துக் கொண்டிருப்பார் நினைப்பார்கள். இளைஞர்களுக்கு நினைவூட்ட கடமைப்பட்டிருக்கிறோம்.
சில ஆண்டுகளுக்கு முன்னாலே அவர் மிக சிறப்பான கவிக்கோ அவர்கள் தொடர்ந்து ஜூனியர் விகடன் ஏட்டிலே இது சிறகுகளின் நேரம் என்ற ஒரு தொடரை எழுதினார். இது சிறகுகளின் நேரம் என்று அதிலே அவர்கள் எழுதிய அந்த இதழிலே 2004 அந்த ஆண்டிலே அவர் எழுதும்போது சடங்குகள், மூட நம்பிக்கைகள் எப்படியெல்லாம் சடங்குகளாக வருகின்றன மதங்களிலே என்பதை எவ்வளவு அழகாக சித்தரித்து 1000 பொதுக்கூட்டங்களிலே சொல்ல வேண்டிய கருத்துக்கள், பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் போன்றவர்கள் பல மேடைகளிலே, பேரறிஞர் அண்ணா போன்றவர்கள், நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் போன்றவர்கள், ஏன் கல்விவள்ளல் காமராஜர் போன்றவர்கள் எல்லோருமே மூடநம்பிக்கையை சாடக்கூடியவர்கள். அப்படி அவர்கள் சொல்லுகிற போது ஒரு செய்தியை சொன்னார். இந்த அரங்கத்திலே அது இப்போது நினைவூட்டப்பட வேண்டியது. கவிக்கோ அவர்களுடைய கவிதைகள் எல்லோரும் அறிந்தது. அதற்கு அடுத்து வரலாம், அதிக நேரத்தை எடுத்துக்கொள்ளப் போவதில்லை. ஏராளமான பேர்கள் வாழ்த்துறை அந்த நெகிழ்வுரைக்கு இருக்கிறார்கள். ஒரு ஆசிரமம் பேசுகிறார், எழுதுகிறார் கவிக்கோ. அது ஒரு ஆசிரமம். அந்த ஆசிரமத்தில் ஒரு பூனை இருந்தது. குருவும் சீடர்களும் வழிபாடு செய்யும் போதெல்லாம் அந்த பூனை இடையில் புகுந்து இங்கும் அங்கும் ஓடி தொந்தரவு கொடுத்து கொண்டிருந்தது. அதனால் வழிபாடு நடக்கும்போது அந்த பூனையை கட்டி வைக்கும்படி குரு சீடர்களுக்கு கட்டளையிட்டார். இப்படியே நெடுங்காலம் நடந்து வந்தது. குரு இறந்து போனார். அந்த பூனையும் இறந்து விட்டது. ஆனால் சீடர்கள் ஒரு புதிய பூனையை பிடித்துக் கொண்டு வந்தார்கள். வழிபாட்டு நேரத்தில் அதை கட்டி வைத்தார்கள். அந்த ஆசிரமத்தில் வழிபாடு நடக்கும்போது பூனையை கட்டி வைப்பது விதியாகிவிட்டது. நெடுங்காலம் சென்றது. வழிபாடு நடக்கும்போது பூனையை கட்டி வைக்க வேண்டிய அவசியம் பற்றியும் அதன் தெய்வீக மகத்துவம் பற்றியும் அந்த ஆசிரமத்தின் அறிவுமிக்க சீடர்கள் நூல்கள் எழுதி வைத்தார்கள். எப்படியெல்லாம் வளர்கிறது, எவ்வளவு அழகாக அவருடைய மையில இருந்து விழுந்த சிந்தனை துளிகள் எவ்வளவு பெரிய சமுதாயத்தை அப்படியே படம் பிடித்து காட்டக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு இது பொருந்தும்.
இன்றைய நிலைகளுக்கு இன்னும் பொருந்த வேண்டும். இதுதான் மிக முக்கியமானது சொல்லுகிறார். நெடுங்காலம் சென்றது. வழிபாடு நடக்கும் போது பூனையை கட்டி வைக்க வேண்டிய அவசியம் பற்றியும் அதன் தெய்வீக மகத்துவம் பற்றியும் அந்த ஆசிரமத்தின் அறிவுமிக்க சீடர்கள் நூல்கள் எழுதி வைத்தார்கள். நெடுங்காலத்துக்கு பிறகு அந்த நூல்களை படித்தவர்கள் பூனையையே கோவில் கட்டி கும்பிடத் தொடங்கிவிட்டனர். பூனையையே கோவில் கட்டி கும்பிடத் தொடங்கிவிட்டனர். பல மதங்களில் சடங்குகள் சம்பிரதாயங்கள் எனப்படுபவை இப்படியே. மதவாதிகள் இந்த சடங்குகள் சம்பிரதாயங்கள் எப்படி வந்தன, ஏன் வந்தன என்பதை அறியாமலேயே அவற்றை பயத்தோடு பயபக்தியோடு செய்து கொண்டு வருகின்றனர். இவர்களிடம் ஏன் செய்கிறீர்கள் என கேட்டால் அதன் காரணம் அவர்களுக்கு தெரியாது. இது பகுத்தறிவுக்கு முரணாக இருக்கிறதே என்று கேட்டால் மதம் என்பது நம்பிக்கை அடிப்படையாக கொண்டது, இதில் பகுத்தறிவுக்கு இடமில்லை என்று சொல்லுவார்கள். இந்த சடங்கு இறைவனை அவமரியாதை செய்வதாக இருக்கிறதே என்று கேட்டால் இதை ஏற்படுத்தியோட நீ என்ன அறிவாளியா என்பார்கள். முன்னோர்கள் காலத்தை விட நம் காலம் அறிவு பெருகிய காலம். அறியாமையால் முன்னோர்கள் பல மூட நம்பிக்கைகளை கொண்டிருந்தார்கள். அவற்றை தவறு என்று தெரிந்தும் நாம் பின்பற்ற வேண்டுமா என்றால் வழி வழியாக செய்து வரும் சடங்கு சம்பிரதாயங்களை கைவிட்டால் தெய்வம் கோபித்துக் கொள்ளும், தெய்வ கோபம் நம்மை அழித்து விடும் என்றார்கள். இந்த பயமே அவர்களை சந்திக்க விடாமல் தடுத்து விடுகிறது. இப்படி அற்புதமான அறிவு விளக்கத்தை சில வரிகளிலே சொன்ன மாபெரும் சிந்தனையாளர்தான் புரட்சி கவிஞருடைய வரிசையிலே வந்த நம்முடைய மறைந்தும் மறையாமல் இருக்கக்கூடிய அருமை கவிக்கோ அவர்கள். எனவே அக்கவிக்கோ அவர்களுடைய சிந்தனை அது கட்டுரையாக இருந்தாலும் கவிதையாக இருந்தாலும் காலத்தால் அழியாதது, காலத்தை தாண்டி நிற்கக்கூடிய ஒன்று. அப்படிப்பட்டவர்கள் இன்றைக்கு தேவை. ஏனென்றால் இன்றைக்கு மதம் என்பது ஒரு மார்க்கம் என்பது மாறி மதம் என்பது ஒரு வெறித்தனத்துக்கு ஒரு இடமானது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு பன்மதங்களுக்கு இடமில்லை, என் மதத்துக்குத்தான் இடம் உண்டு என்று சொல்ல வேண்டிய இந்த காலகட்டத்திலே தான் கவிக்கோ போன்ற அந்த அறிவாயுத தொழிற்சாலைகள் இல்லையே என்று நாம் வருத்தப்பட வேண்டிய கட்டத்திலே இருக்கிறோம்.
அறிவு போர், கருத்து போர், உரிமை போர், மொழி போர் நடக்க வேண்டிய, பண்பாட்டு படையெடுப்பை எதிர்த்து போர் நடக்க வேண்டிய இந்த காலகட்டத்தில் கவிக்கோ இல்லை. ஆனால் கவிக்கோ அவர்கள் கொடுத்த கவிதைகள் இருக்கின்றன. அவர்களுடைய கவிதைகள் வெறும் எழுத்துக்களுடைய கோர்வைகள் அல்ல, மாறாக அவைகளெல்லாம் போர்க்கருவிகள். மிகப்பெரிய அளவிற்கு நம்முடைய உரிமை போர்க்கருவிகள் என்று கருதி அந்த உணர்வுகளை நாம் மிக தெளிவாக பயன்படுத்துவதற்கு கவிக்கோ என்றைக்கும் நமக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். எனவே கவிக்கோவுடைய இலக்கியங்கள், அவருடைய கவிதைகள், அவருடைய உயிர்கூட்டமுள்ள எழுச்சி மிகுந்த கவிதைகள் முதுகெலும்பில்லாதவர்களுக்கெல்லாம் முதுகெலும்பை தரும். எழுச்சி ஏற்படுத்த வேண்டிய நேரத்தில் எழுச்சி ஏற்படுத்தும். யாருக்கு என்ன துணிவு வேண்டுமோ அதை தரும். எனவேதான் இங்கே அறிமுகப்படுத்திய நண்பர் சொன்னதைப் போல திராவிட இயக்கத்தின் அற்புதமான சொத்துக்களிலே ஒன்று. எனவேதான் அந்த சொத்து என்றைக்கும் நாம் இழப்பதற்குரிய சொத்து அல்ல, மீண்டும் மீண்டும் புதுப்பித்துக் கொண்டே இருக்க வேண்டிய ஒரு அற்புதமான அந்த சொத்து. அதற்குரியவர்கள் நாம். எனவே அவருக்கு நம்முடைய வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். நன்றி, வணக்கம்.